Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதாவது தற்குறி ராணி சாச்சனாவோட செங்கோலை ஆண்கள் அணியில இருந்து யாரோ ஒரு ஆள் திருடி வச்சிடுறாங்க. அதை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தளபதி திருட்டுத்தனமா வந்து மாட்டிக்கிறாங்க. ராஜா தளபதி வந்து ஆண்கள் அறைக்குள்ள வந்ததை பாத்துடுறாரு. இருந்தாலும் மஞ்சரி என்ன உண்மையாங்க சொல்ல போகுது? அதை பொறுத்தளவுல மத்தவங்களுக்கு மட்டும்தான் நியாயம். அதே நேரத்துல மஞ்சரி வந்து தொடர்ந்து பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வரலன்னு சொல்றாங்க, வந்தேன்னு சொல்றாங்க, கேப்டனா வந்தேன்னு சொல்றாங்க, நான் வரவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி புழுகுனி மூட்டையா மஞ்சரி Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தளபதி அப்படிங்கிற ஒரு ரோலை வச்சுக்கிட்டு கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்குது. அதோட வாய்ஸை கேட்டாலே லைவ் ஸ்ட்ரீமே பார்க்க வேண்டாம்பா அப்படிங்கிற அளவுக்கு இரிட்டேட் ஆகுற மாதிரி தான் மஞ்சரியோட வாய்ஸ் இருக்குது, ஆட்டிடியூட் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள இருக்கிற போட்டியாளர்களோட நிலைமையை நினைக்கும் போது பரிதாபமா இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. மஞ்சரி பேசுறதெல்லாம் கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தாலே நமக்கே இரிட்டேட் ஆகுது. அந்த அளவு ட்ரிகர் பண்ற மாதிரி தான் மஞ்சரியோட பேச்சுகள் இருக்குது. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படா இருக்கீங்க, உங்களை பாராட்டலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு ஆண்கள் அணியோட செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து வந்து Bigg Boss வீட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, அதை நான் மதிப்பேன் கடைபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வீர வசனம் எல்லாம் அடிச்ச மஞ்சரி இன்னைக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி அவங்க இந்த வார கேப்டன் அப்படிங்கறதையே மறந்து கேவலமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரி ஒரு வாட்டி வந்து மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி போய் மேல போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா திருடுறதுக்காக வர்றாங்க ஆண்கள் அறைக்குள்ள. எல்லாருமே பாத்ரூம்ல தான் போய் ஒளியிறாங்க. பாத்ரூம் திரைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. ஜெஃப்ரி பாத்துறாரு, கையும் களவாம பிடிச்சு கூட்டு வர்றாரு. கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. உட்கார வச்சு வேற ஒண்ணுமே கிடையாது, ஆண்கள் ராஜாங்கத்தை பாராட்டுற மாதிரி புகழ்ந்து பேசணும், ராஜா ராணுவ கேசரிய தலை வணங்குறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த பனிஷ்மெண்ட்டை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து தர்ணா போராட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே பெண்கள் அணியை பார்க்கும்போது எனக்கெல்லாம் இரிட்டேட் தாங்க ஆகுது. இவளை பொறுத்தளவுல சிம்பத்தியை மட்டும் கிரியேட் பண்ணி ஒரு கேம் ஆடலாம்னு நினைச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு பட்டு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, இன்னைக்கும் ஆண்கள் அணில இருந்து நிறைய பேர் சிக்கி இருக்காங்க. சிக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே கடுமையான தண்டனை தான் கொடுத்திருக்காங்க. ஜெஃப்ரி எல்லாம் நூறு தோப்புக்கரணம் போட வச்சிருக்காங்க. அந்த அளவு கடுமையான தண்டனையை ஆண்கள் கொடுக்கவே இல்லை. வார்த்தையில பேசிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட அதை கூட பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கேவலமா அழுகுனி ஆட்டம் பெண்கள் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கவே பிடிக்கல. ராஜாங்கம் டாஸ்கேடா இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் படு கேவலமா இந்த டாஸ்கை மொக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பெண்கள் அணியை பொறுத்தளவுல தொடர்ந்து திருட வர்றவங்க எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் அழுகணி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பெண்கள் அணியோட இந்த அழுகுனி ஆட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.